Hi friends, welcome to Jeeva's Garden. இப்போ ஜீவாஸ் டெரஸ் கார்டனில் இன்னைக்கு ஒரு புதுவிதமான பூ பூத்துருக்கு. பர்பிள் கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பேர் சொலானம் சீஃபோர்த்தியம்னு சொல்லுவாங்க, பிரேசிலியன் நைட்ஷேட்னு சொல்லுவாங்க, பொட்டேட்டோ க்ரீப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்மால் க்ரீப்பர்ஸ் தான். அதுக்கு ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்கும். பஞ்சு பஞ்சாக பூக்கு. சின்ன ஒரு சப்போர்ட்டு ஸ்டெம் கொடுத்துட்டோன்னா அதிலே கொடி வந்து ஃப்ளவர் வந்துடுது. ஃப்ளவர் ஃபுல்லாக பர்பிள் கலரில் இருக்குது. இது வந்து கத்தரி, தூதுவளை அந்த மாதிரி உள்ள ஃபேமிலின்னு நினைக்கிறேன். இதுக்கு நேட்டிவ் வந்து பிரேசிலியன், அதாவது பிரேசில். இது ஒரு களைச்செடியாக தான் இருக்குது. ஆனால் இது ஃப்ளவர் நல்லா இருக்குது. இது நிறைய ஹனிபி, பட்டர்ஃப்ளை எல்லாம் வருது. அதனால் இதை நம்ம கார்டனில் வளர்க்கலாம். இதை பாய்சனஸ்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஹேங்கிங்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.